வணக்கம், welcome to Thanjavur Samayal. Mutton குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ மட்டன் இருக்குது. இதை கழுவுறதுக்கு மஞ்சள் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் சேர்த்து இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், எட்டு பச்சை மிளகாய், பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து கறி வேகிறதுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. அங்கே எந்த அளவுக்கு மட்டன் இருக்கோ அதில் பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இதை மூடி ஆறுலேருந்து எட்டு விசில் வர வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இது மேலே இருக்க கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கலாம். வேகலைன்னா திரும்ப வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரியணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக புதினா இலை, நம்ம கருவேப்பிலை சேர்க்குற மாதிரி கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து இதையும் வதக்கிட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் முருங்கைக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். காய்கறி சேர்க்காமலும் வைக்கலாம். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து வைக்கும்போதும் மட்டன் குழம்பு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வதங்கும் போதே இதுக்கு தேவையான தேங்காயை அரைச்சிடலாம். கால் கப் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. நான் கசகசா இதில் போடலை, நீங்கள் சேர்த்து அரைங்க, அதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து இதை துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா தான் மட்டன் குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
வேக வச்ச மட்டனை தண்ணியோடு சேர்த்து அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணியாக வைக்கிறேன். இந்த குழம்பு தண்ணியாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கலந்து உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதிக்கும் போது நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் வேகும்போது ஒரு தடவை உப்பு போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அது இல்லாமல் இப்போ குழம்புக்குள்ளே உப்பு சேர்த்து இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் குழம்பு. அது வரைக்கும் கொதிக்கணும். கொதிக்கும்போது அப்பப்போ கலந்து விடணும். தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டு குழம்பை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்து, கசகசா இருந்துச்சுன்னா கால் டீஸ்பூன் சேர்த்து எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது குழம்பு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக தெரியும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அவ்வளவுதான். சுவையான மட்டன் குழம்பு ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.